வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் பரணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் பத்து குடையவனான சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். இதன் மூலமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரிய பகவானுடன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இந்த சேர்க்கையானது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளையே வழங்கும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் தொழில் மிகச் சிறப்பாக அமையும். தொழிலில் நீங்கள் இன்றைய தினம் அளப்பரிய வளர்ச்சியை பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலில் நீங்கள் நமது வீடியோக்களை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுது இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பது நமது தொழில் வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றித்தரும். தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை தரும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான வளமுடன் முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகக்கூடிய சிறந்த நிலையில் இன்றைய தினம் காணப்படும். இதன் மூலமாக புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களும் இன்றைய தினம் தாராளமாக துவங்கலாம். உங்களது தொழிலில் சிறப்பான நல்ல பலனை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். தொழிலில் நல்ல ஒரு அடித்தளம் அமைத்துக் கொள்ளவும் இப்பொழுது உங்களுக்கு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளே அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகள் நடைபெறும் சிறப்பான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நாடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
நாடகம் மட்டுமல்லாமல் இன்றைய தினம் ஓவியம், கட்டுரை, பேச்சு என அனைத்து துறைகளிலும் உள்ளவர்களுக்கு சிறந்த ஒரு கலைத்துறை சம்பந்தமான அனைத்து பிரிவினருக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினத்தை மிக வெற்றிகரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். இதுவரை உங்களுக்கு ஏதாவது நோய்கள் மற்றும் உங்களுக்கு தீராத சில கவலை தரும் நோய்கள், உடல் வலிகள் என்று போன்றவை இருந்து வந்திருக்கலாம். அவை அனைத்திற்கும் இப்பொழுது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி ஆரோக்கியம் நல்ல ஒரு தெளிவான மனநிலைக்கு தெளிவான ஒரு உடல்நிலை உங்களுக்கு காணப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் குறையும். இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பொங்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு சிறந்த தினமாக உங்களது குடும்பத்தில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களுக்கு ஒற்றுமையுடன் உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து உங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான கடன் உதவிகளும் கிடைப்பதால், தொழிலிலும் நல்ல லாபங்களும் கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை மேம்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் லேசாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அமையும். உங்களுக்கு ஏற்பட்டுள்ள மன அழுத்தங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் ஆன்மீகம்தான் அதற்கு சிறந்த வழி. மேலும் தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்வதால் உங்களது மன உறுதி மேம்படும். இன்றைய தினம் உங்களது நிலுவைகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனாலும் சற்று தாமதமாகலாம். இருந்தாலும் உங்களது பண நிலைமையை பொறுத்தவரை இன்றைய தினம் நல்லா நன்றாக மேம்படும். உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது, புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. காதலில் நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான ஒரு வாக்குவாதங்களும் ஈடுபட வேண்டாம். காதல் உங்களது வழக்கமான யுக்திகள் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் இன்று ஈடுபடாமல் போகலாம். சற்று கவனமாக இருங்கள். இன்றைய திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் இல்வாழ்க்கை சிறப்பாக அமைய விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் சில தலையீடுகள் காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு அப்செட் ஆகலாம். சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல நல்ல வெற்றியை பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் தலையீடுகளை அதில் செலுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு திரைப்படங்கள் பார்ப்பது மற்றும் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிதானித்து பொறுமையுடன் செய்ய வேண்டும். பதற்றம் இல்லாமல் உங்களது அனைத்து காரியங்களிலும் செய்வது மிகுந்த நன்மையை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தொழிலில் முதலீடுகள் செய்யும் பொழுது சற்று நிதானித்து கவனித்து செய்ய வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது உங்களுக்கு மிக நல்லது.
சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் சாண்டல். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் யாரை நம்பியும் வாக்குறுதிகள் தர வேண்டாம். வாக்குறுதி கொடுப்பதால் உங்களுக்கு சில கஷ்டங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. எனவே வாக்குறுதிகளை தவிர்ப்பது நல்லது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.